இந்த நூடுல்ஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல காட்டுறாங்க. எப்பா ஃபேக்டரியாடா இது, கருமம். அடேங்க அப்பா, அந்த பாருங்க குத்தி குத்தி எடுக்கிறான் பாத்தீங்க, அது வந்து அந்த நூடுல்ஸோட மாவு. அடேங்க அப்பா, காலை வச்சு பெரட்டி கிட்டி உருட்டி அது எடுத்துட்டு இதுக்கப்புறம் தான் ஒன்று காட்ட போறான். அது என்னன்னா அந்த மிஷினோட மாட்டி மாட்டி அது கால்ல இருந்து சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டு அதை ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மிஷினை ஓட விடுறது. அடேங்க அப்பா, அப்படியே என்ன கிளீன்ரா கிளீனு. இந்த பாண்டில் எடுத்துன்னு வரான் பாருங்க. வீடு கட்டுற இடத்துல பில்டிங் போடுற பாண்டில் கூட ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும்டா. எவ்வளோ கேவலமா இருக்குதுன்னா அவ்வளோ கேவலம் பாருங்க. எல்லாத்தையும் கையை போட்டு குடைப்ப அந்த மிஷினு, ஐயோ அப்பா, அதுல இருந்து வருதுங்க அந்த வெளியே வர ஐட்டம் தான் இந்த நூடுல்ஸ். எப்பா இதுக்கப்புறம் சத்தியமா நூடுல்ஸ் சாப்பிட முடியாது பழுக்குது. இதை பார்த்தா கொடுமாடா. அதே பார்த்தா கை காலு ஷூ எது போட்டாலுமே போட்டு மெரிக்கிறாங்க. எப்பா இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கப்புறம் நூடுல்ஸே சத்தியமா சாப்பிட மாட்டாங்க போல. கொடுமை பிடிச்சவங்களா, ஏன்டா அப்படி பண்ணின்னு சுத்துறீங்க? எத்தனை பேரா போட்டு தள்ள போறீங்க? டேய் பாவீங்களா.